ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக போட நினைச்சது, நேற்று எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. நான் நயினா தீவுக்கு போயிருந்தேன்னா, நயினா தீவுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வீடியோலாம் எடுத்து ஒரு 2-3 மணி நேரம் அங்கே கழிச்சு போட்டு திரும்பி போட்டில் போகிறதுக்கு ஜெட்டிக்கு வந்தேன். நான் ஜெட்டிக்கு வந்து நான் என் வாலெட்டை பார்க்குறேன். வாலெட்டை காண இல்லை. என்னடா வாலெட்டை காணலையேன்னு எல்லா இடமும் திரும்ப போயிட்டேன் கோயிலுக்கு. கோயிலுக்கு போய் எல்லா இடமும் தேடி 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 அந்த நிர்வாக ஆஃபீஸ்லேயும் போய் சொல்லி அவங்க சொல்கிறாங்க, யாரும் கண்டெடுத்தால் எங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க, அப்படி இல்லாட்டி நீங்கள் தேடி பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து வாங்க பார்ப்போம், யாரும் கண்டெடுத்தால் எங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்கன்னு சொல்லி. நானும் எல்லா இடமும் தேடி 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 நான் என் வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவம் நான் அடைஞ்சதில்லை. என்னென்னா சடன்லி இன்ஸ்டண்ட்டாக ஒரு மனிதன் உயரத்துலேருந்து கீழே விழுந்து ஒரு சதம் கையில் இல்லாமல் ஒரு பிச்சைக்காரன் என்ற ஒரு நிலைமையில் வந்துட்டேன். நான் ஒரு சதம் கையில் இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரியல எனக்கு. அப்படியே கோயிலில் ரெண்டு பையனும் சுற்றி வந்தேன். எங்கேயும் விழுந்து கிடக்குதா சொல்லி இல்லை, வெயில் வேறு, இந்த கால் வேறு சுடுது, என்னால் ஒன்றுமே செய்ய முடியலை. அப்படியே போய் கோயிலெல்லாம் கதவு அடைச்சிட்டாங்க. பக்தர்கள் வெளியே உட்காந்துருக்குறாங்க. அடுத்த இது 3 மணிக்கு திறக்கும் வரைக்கும். நான் வந்து கோயில் வாசல்லையே உட்காந்துட்டேன். அந்த மூடின கோயிலோட கதவுலையே கொண்டு என் தலையை 2-3 முறை மூட்டிட்டு என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு ஆண்டவனே சொல்லி அந்த கோயில் வாசல்லே அப்படி உட்கார்றதுக்கு நான் தயார்படுத்துகிறேன். நிலத்தெல்லாம் துடைச்சி உட்காரோமான்னு நினைக்கிறேன். ஒரு பொடியன் சொன்னால் நம்ப மாட்டேங்க. அந்த பொடியன் இந்த தூரத்தில் இருந்தோ இந்த சைடில் இருந்தோ இந்த சைட்டில் இருந்தோ என்னை நோக்கி நடந்து வாரதை நான் காணவே இல்லை. திடீர்னு பூமிக்குள்ளேருந்து முளைச்ச மாதிரி ஒரு பொடியன் என் முன்னுக்கு வந்து நிற்கிறான். அண்ணா என்ன ஒரு மாதிரி இருக்கிறீங்க? இல்லை தம்பி ஒன்றும் இல்லை சொல்லி உட்காருன்னு. இல்லை எதை துளைச்சிட்டீங்க போல தெரியுது, என்ன தேடுறீங்க? அப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க், ஒரு நம்பிக்கை.
ஓ தம்பி, இப்படி வாலெட்டை தொலைச்சிட்டேன்னா, கருப்பு கலர் வாலெட். ஓமண்டு என் கூட வாங்கன்னு சொல்லி. எனக்கு என்ன சொல்கிறது, நான் திரும்பி அந்த கோயில் கதவை இப்படி பார்த்தேன். இந்த ரெண்டு மூன்று முறை இந்த கதவில் முட்டினேன் நான், உனக்கு கேட்டுட்டு தான் நான் சொன்னது. அப்படி ஒரு அதிசயமாக இருந்தது எனக்கு. இந்த இப்போ சொல்கிற நேரம் என் கை காலெல்லாம் புல்லரிக்குது. ரெண்டு மூணு முறை இப்படி தலையை முட்டினேன் கதவில். அது உனக்கு கேட்டுட்டுதா தாயே சொல்லி ஒரு நினைப்பு. என் கை நடுங்குது, என்ற இது மைக்கு கூட எனக்கு பிடிக்க முடியல. அப்படி ஒரு அதிசயம். அந்த பொடி திடீர்னு முன்னுக்கு முளைச்சிட்டான். வாங்க வாங்க அங்கிள் சொல்லி கூட்டிக்கிட்டு போனான். கூட்டிக்கிட்டு போனால் அந்த நயினாதீவு கோயிலேருந்து கொஞ்சம் அங்கால தான் இருக்குது அந்த புத்திஸ்ட் டெம்பிள். அந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கு நான் வாக்கிங்கில் போனேன். வாக்கிங்கில் போய் நான் 700 மீட்டர் தான் கூகுளில் காட்டிச்சு. சரி நடந்து போவோம், உடம்புக்கு நல்லது தான் சொல்லி போகிற நேரம் தான் எனக்கு தெரிஞ்சது, அந்த தார் ரோட்டில் வெயில் கொளுத்துற வெயில். அப்படி நடந்து போய் பன்சலைக்கு உள்ளே போகல, நான் வெளியே இருந்து அதில் அழகெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு திரும்பி வர நேரம் பன்சலைக்கு பக்கத்துலேயே வலது கை இடது கை பக்கம் ஒரு சின்ன பெட்டி கடை இருந்து, அந்த பெட்டி கடையில் ஒரு தாகத்துக்கு ஏதாவது வாங்கி குடிப்போம்னு எடுத்தேன். ட்ரிங்க்கு போத்தல் ஒன்று எடுத்து வாலெட்லேருந்து காசை கொடுத்துட்டு, எனக்கு அந்த தாகம் தாங்க இல்லாமல் இருந்தது. முதல்ல இதை குடிப்போம்னு தனி அந்த ட்ரிங்க்ஸை கட கட கடன்னு குடித்தேன். அந்த வச்ச வாலெட்டை அந்த இதுக்கு மேலேயே வச்சுட்டு போயிட்டேன். அந்த பட்டறைக்கு மேலேயே வச்சுட்டு தண்ணியை குடிச்சோண்டு அப்படியே நான் போயிட்டேன். இப்போ அந்த பொடியை அதை எடுத்து வச்சு ஒரு 2 மணி நேரமாக என்ன அவர் தேடுறாரு, நான் வாலெட்டை தேடுறேன், அவர் என்ன தேடுறாரு. ரெண்டு பேரும் ரெண்டு அவர் அங்கேருந்து நடந்து வந்திருக்கிறாரு. இங்கே வந்து அவர் என்ன தேடுறாரு, நான் வாலெட்டை தேடுறேன். இப்படியே அங்கால இங்கால சுற்றி கடைசியில் அவர் என்னை கண்டுட்டார். என்னண்டா என்ற ஒரு ஐடி இருந்தது அந்த வாலெட்டில், அதில் அவருக்கு படமும் தெரிஞ்சிட்டு இப்போ அந்த படத்தை வச்சுக்கொண்டு தான் என்னை தேடினார். நான் அவருக்கு ஞாபகமும் இருக்குது, நான் ஒரு ஆள் தான் அந்த கடைக்கு போய் ஒரு ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு அதில் வச்சுட்டு வந்தேன் சொல்லி அவருக்கு அதுவும் ஞாபகம் இருக்குது. என்னை தேடி வந்தார். சொன்னால் நம்ப மாட்டீங்க மக்களே, 2,40,000 ஸ்ரீலங்கன் காசு, எல்லாம் 5000 ரூபா தான். 250 யூகே மணி, எல்லாம் 20 ரூபா தாளும் ஒரு 10 ரூபா.
யூஎஸ் டாலர் ஒரு 25 US dollar. இது அவ்வளவும் அந்த பணமாக அந்த வாலெட்டில் இருந்தது. அது மட்டும் இல்லை, என் 3 பேங்க் கார்டு அதில் இருந்தது, டிரைவிங் லைசன்ஸ் and bus pass, 60+ bus pass எல்லாம் இருந்தது. அப்படியே எடுத்து வந்தேன். ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் சுற்றி வச்சுருந்தேன். அங்கே எல்லாம் சரியாக இருக்குதான்னு பாருங்க. திறந்து பார்த்தேன். அதில் இருக்கிறது நான் பேங்க் கார்டுகள் என் ஐடி அது இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்தேன். அதெல்லாம் இருக்குது. மற்ற காசு ஒன்றுமே எண்ணி பார்க்கல. இது கிடைச்சது காணும்னு சொல்லி நான் அந்த காசை அப்படியே வாலெட் அப்படியே மடிச்சிட்டு அவங்கள கட்டி தழுவினேன். நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷன் எங்கேயோ உயரத்தில் இருந்து எங்கே அடுத்த நிமிஷம் சோத்துக்கு வழி இல்லாமல், ஒரு தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு வழி இல்லாமல், ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல வந்து அப்படியே உட்காந்துருந்தா என்ன மாதிரி இருக்கும் எனக்கு ஃபீலிங். அதே இன்னொரு 2 மணி நேரம் கழித்து எனக்கு திருப்பியும் அதே வாலெட் என் கையில் கிடைக்குதுன்னு சொன்னால் இதை நான் என்னென்று சொல்கிறது எனக்கு இருந்தால் தெரியாது. இப்படி ஒரு நிகழ்ச்சி உங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்குதா? யோசிச்சு பாருங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்காது. ஆனால் எனக்கு நடந்தது. அது பெரிய அதிசயமாக இருக்குது எனக்கு. நான் இந்த காணொளி ஒன்றும் போடணும்னு நான் நினைக்கல. நான் வீட்டுக்கு லண்டனுக்கு அடித்து சொன்னேன்னா சொல்ல என் பிள்ளைகள், ஒய்ஃப், ஐயோ நீங்கள் கண்டதெல்லாம் படம் பிடிச்சி போடுறீங்க, இதையும் அந்த ஆக்களையும் எல்லாம் படம் பிடிச்சி போடணும் நீங்கள், அது மக்களுக்கு தெரியணும், ஸ்ரீலங்காவில் இப்படி ஆட்கள் இருக்கிறாங்கன்னு தெரியணும், அப்போ தான் மற்ற டூரிஸ்ட் எல்லாம் வருவாங்க பயப்படாமல், நீங்கள் இதை போடணும்னு சொல்லி என் மகள்கள் ரொம்ப போஸ்ட் பண்ணினாங்க என்னைய. அதனால் நான் இந்த காணொளி போடுறேன். அவங்களோட எனக்கு காசு தந்த பொடியனோடு இருந்த ஒரு படம் மட்டும் பிடிச்சேன்னா அவங்க ஷாய் பண்ண வீடியோ ஒன்று எடுப்புன்னு சொல்லி தான் நான் ரெடி ஆகணும். அவரும் அவரோட நண்பர்களும் அவங்க வெக்கப்பட்டு கொண்டு விலத்தி போகிறாங்க. அப்போ சரி ஒரு படம் பிடிப்போம்னு சொல்லி 2 படம் பிடிச்சேன். இந்த வீடியோவில் நான் அந்த படத்தையும் போடுறேன். வினோஜன் அந்த பொடியன்ற பேர். அந்த பான்சலைக்கு பக்கத்தில் தான் வலது கைப்பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு சின்ன பெட்டி கடை போட்டிருக்கிறாரு. நீங்கள் யாரும் வந்தால் இங்கே நயினாதீவுக்கு வந்தால் அந்த பொடியன்ற கடையில் போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி அந்த பொடியனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உலகம் இருக்கிற சுச்சுவேஷனில் அவ்வளோ காசோட ஒரு வாலெட்டை கண்டுபிடிச்சி அதை திருப்பி தேடி வந்து தேடி அலைஞ்சி அந்த வெயிலில் என்னை கண்டுபிடிச்சி என் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த பொடியன் போற்றத்தக்க ஒரு பொடியன். அந்த பொடியன் படம் நான் இது இந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். அவர் தான் நேரு வினோஜன். அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. நான் போகிற நேரம் அவங்க, ஐயோ அங்கிள் ஏன் இப்படி கவனஹீனமாக இருக்கிறீங்க, இனி கவனமாக போங்க, கவனமாக போங்க. அது மட்டும் இல்லை, நான் அங்கேருந்து வந்த அப்புறம் எனக்கிட்ட இருந்த ஒரு எந்த விதமான சன்மானமும் இருக்கலாம். நான் வாலண்டரியாக அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க நினைக்கிறேன், அவங்க ஒன்றுமே வேணாம், ஒன்றுமே வேணாம், ஒன்றுமே வேணாம், பத்திரமா போங்க, பத்திரமா போங்கன்னு சொல்லி என்னை பத்திரமா அனுப்பி வச்சாங்க. அது மட்டும் இல்லைன்னா நயினாதீவிலேருந்து யாழ்ப்பாணம் வரும் வரைக்கும் அந்த பொடி எனக்கு 2-3 பயணம் ஃபோன் அடித்து, அங்கிள் போயிட்டீங்களா, அங்கிள் போயிட்டீங்களான்னு கேட்டுவேன். இந்த மாதிரி நல்லவங்க இந்த உலகத்தில் இருக்கிறபடியாக தான் இந்த உலகம் இன்றைக்கும் சரியான பாகையில் சுற்றி கொண்டு இருக்குது என்று நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறதுக்கு நினைக்கல. ஏன்னா அந்தபடியும் படம் எடுக்கிறது கூட ஷை வைக்கப்பட்டேன். ஆனால் என் மகள் ஃபோர்ஸ் பண்ணி இதை போட வச்சான், அதனால தான் நான் போடுறேன். அவ்வளோதான். எனக்கு நடந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதை ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் வாங்க ஸ்ரீலங்காவுக்கு வாங்க, எங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளுவீங்க. வேறு எந்த ஒரு நாட்டிலையும் இப்படி நடக்காது, ஒன்லி ஸ்ரீலங்காவில் தான் இப்படி நடக்கும். வாங்க, இந்த பாருங்கள், இவங்க தான் அந்த பொடியங்கள் 2 பேர், அந்த பொடியனும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும். இன்னொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அது வரைக்கும் நான் இப்போ அடுத்த நாள் விடிஞ்சிட்டுது, நான் டெல்ஃபுக்கு போக போகிறேன், டெல்ஃப் ஐலண்ட் போக போகிறேன். அங்கே போய் உங்களோட நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.